வணக்கங்க, இது தாங்க நீலி அவுரி. இது வந்து ஹேர் டை தயார் பண்ணுற இண்டிகோன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா முடியை கருமையாக வச்சுக்கும். நம்ம ஹேர் க்ரோத் ஆயிலில் இந்த அவுரியை நம்ம யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, நம்ம அரைக்கிற சீக்காவிலையும் இந்த அவுரியை நம்ம போட்டிருக்கோம். அதே போல் இதில் வந்து ஒரு மூணு கிலோ அளவு அவுரி பொடி நாங்கள் பறித்து காய வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். மருதாணி கூட இந்த அவுரி பொடியை கலந்து ஹெர்பல் ஆர்கானிக் முறையாக போடுற தலைக்கு ஹேர் டை தயார் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ இல்லை ஃபோன் மூலியமாகவோ கேளுங்க. இந்த அவுரி பொடி நாங்கள் தரோம். உங்களுக்கு நல்ல கருமையான முடி வேணுமா, வரணும், வளரும், நல்ல நல்ல கருகருன்னு கூந்தல் வளரும், முடி நல்லா அடர்த்தியாக இருக்கும். முடி கருப்பாக இருக்கிறதுக்கு ரொம்ப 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 உதவும் அந்த நீலி அவுரின்றது. இது வந்து மருதாணி கூட சேர்த்து நீங்கள் போடுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல முடி வளர்ச்சி இருக்கும், முடியும் கருப்பாகிடும், இளநரை மறைஞ்சிடும். உங்களுக்கு இந்த பவுட்ரு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எங்களுக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ஒரு மூணு கிலோ பவுட்ரு அளவு எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் ஹென்னா பவுட்ரு கூட இதை சேர்த்து தலைக்கு அப்ளை பண்ணி வந்தீங்கன்னா முடியும் நல்லா வளரும், முடியும் கருப்பாகும். நேச்சுரலான ஹேர் டை மேலே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். Thank you.